ஹலோ, ரொம்ப ரொம்ப போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். புனித பீக்கானின் மலை. தென்னிந்தியா ரயில்வேயில் மெட்ராஸ் முனையத்தில் சுப்பிரமணியனும் நானும் இலங்கை படகு ரயிலில் ஒரு வண்டியில் ஏறுகிறோம். பல மணி நேரம் நாங்கள் மிகவும் வண்ணமயமான காட்சிகளை அந்த வழியாக பார்க்கிறோம். பச்சை நிற நெல் வளரும் பகுதிகள், மெலிந்த சிவப்பு மலைகள், கம்பீரமான தென்னை மரங்களின் நிழல் தோட்டங்கள், நெல் வயல்களில் உழைக்கும் சிதறிய விவசாயிகள். நான் ஜன்னலில் அமர்ந்திருக்கும் போது வேகமாக இந்திய அந்தி நிலப்பகுதியை மறைக்கத் தொடங்குகிறது. நான் என் தலையை திருப்பி மற்ற விஷயங்களைப் பற்றி சிந்திக்கிறேன். பிரம்மா எனக்கு கொடுத்த தங்க மோதிரத்தை அணிந்ததில் இருந்து நடந்த விசித்திரமான விஷயங்களைப் பற்றி நான் யோசிக்கத் தொடங்குகிறேன். ஏனென்றால் எனது திட்டங்கள் அவற்றின் முகத்தை மாற்றிவிட்டன. எதிர்பாராத சூழ்நிலைகளில் இணைப்பு எழுந்துள்ளது. நான் நினைத்தபடி கிழக்கு நோக்கி செல்வதற்கு பதிலாக தெற்கே என்னை கொண்டு செல்கிறது. இந்த தங்க நகங்கள் ஒரு கல்லை பிடித்து கொண்டிருப்பது சாத்தியமா என்று நான் என்னை நானே கேட்டுக்கொள்கிறேன். அது உண்மையில் யோகி கூறிய மர்மமான சக்தியை கொண்டுள்ளது. நான் திறந்த மனதுடன் இருக்க முயற்சித்தாலும் அறிவியல் பயிற்சி பெற்ற எந்த மேற்கத்தியரும் இந்த கருத்தை நம்புவது கடினம். என் மனதில் இருந்து ஊக்கத்தை நான் நிராகரிக்கிறேன். ஆனால் என் எண்ணங்களில் பின்னால் மறைந்திருக்கும் நிச்சயமற்ற தன்மையை விரட்டுவதில் வெற்றி பெறவில்லை. நான் பயணிக்கும் மலை ஆசிரமத்திற்கு என் கால் தடங்கள் ஏன் விசித்திரமாக வழிநடத்தப்பட்டுள்ளன? மஞ்சள் அங்கி அணிந்த இரண்டு மனிதர்கள் விதியின் முகவர்களாக இணைக்கப்பட்டு என் தயக்கமான கண்களை மகரிஷியை நோக்கி செலுத்தும் அளவிற்கு ஏன்? விதி என்ற வார்த்தையை நான் அதன் பொது அர்த்தத்தில் அல்ல, மாறாக ஒரு சிறந்த ஒன்றை நான் இங்கு சொல்கிறேன் என்பதால் பயன்படுத்துகிறேன். ஒருவரின் வாழ்க்கையின் படத்தை உருவாக்குவதில் சில நேரங்களில் முக்கியமற்றதாக தோன்றும் நிகழ்வுகள் எதிர்பாராத பங்கை வகிக்கின்றன என்பதை கடந்த கால அனுபவம் எனக்கு முழுமையாக கற்றுக் கொடுத்துள்ளது. நாங்கள் ரயிலை விட்டு வெளியேறுகிறோம். அதனுடன் பாண்டிச்சேரியிலிருந்து 40 மைல் தொலைவில் உள்ள பிரதான பாதை. இந்தியாவில் பிரான்சின் பிராந்திய உடைமைகளின் பரிதாபகரமான சிறிய எச்சமாகும். நாங்கள் ஒரு அமைதியான, அதிகம் பயன்படுத்தப்படாத ரயில் பாதைக்கு செல்கிறோம். அது உட்புறத்தில் ஓடுகிறது. இருண்ட காத்திருப்பு அறையில் அரை இருளில் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் காத்திருக்கிறோம். புனித மனிதர் வெளியே இருண்ட மேடையில் நடந்து செல்கிறார். அவரது உயரமான உருவம் பாதி பேயாகவும் நட்சத்திர வெளிச்சத்தில் பாதி உண்மையானதாகவும் தெரிகிறது. கடைசியில் அவ்வப்போது மேலும் கீழும் ஊதப்படும் நேரமில்லாத ரயில் எங்களை அழைத்துச் செல்கிறது. வேறு சில பயணிகள் மட்டுமே அதில் உள்ளனர். நன்றி, வணக்கம். ரமா ரமா பொப்போட்டு.